ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன்னிடத்தில் கெட்டது விலகப் போகிறது, நீ கேட்டது கிடைக்கப் போகிறது. உன் திருச்செந்தூர் முருகன் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன் தங்கமே. நான் சொல்வதை கேட்கிறாயா? நான் சொல்வது உண்மையான உண்மை, அதுவும் உன் வாழ்க்கைக்கு நன்மை. என் செல்வமே, இருள் இருள் என சொல்லிக்கொண்டு சும்மா இருப்பதை விட ஒரு சிறிய அகல் விளக்கு ஏற்ற முயற்சி செய். எல்லா வழிகளையுமே வார்த்தைகளால் வெளியே சொல்லிவிட முடியுமா? இல்லையே. சத்தம் இல்லாமல் மௌனமாக அழுகின்ற ஓராயிரம் வழிகள் இங்கு வாழும் எல்லோருடைய மனதிலும் இருக்கிறது. ஒரு மனுஷன் தனது துயரத்தில் தான் உண்மையான மனிதர்களை அறிந்து கொள்கிறான். அனுபவம் ஒரு நல்ல பள்ளிக்கூடம்தான், ஆனால் அதன் கட்டணம்தான் அதிகமே. சந்தோஷத்தில் கைகுலுக்கும் 5 விரல்களை விட கஷ்டத்தில் கண்துடைக்கும் ஒரு விரல் மேலானது என்பதை தெரிந்து கொள்ளவில்லையா? ஒரு சில நேரம் கண்ணீரை துடைக்க யாரையோ தேடுகிறாய், உன்னிடம் விரல்கள் இருப்பதை மறந்துவிட்டு. உன் தேவையற்ற பேச்சுகளிலிருந்து எவ்வளவு விலகி இருப்பாயோ அவ்வளவு சந்தோஷம் உன் அருகில் நீ இருக்கும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன்னுடைய திடமான மனது சோதனைகளை எதிர்கொள்ளும் தருவாயில்தான் தெரியும். உன் எல்லை எதுவென்று உன் மனதுக்கு தெரியும் போது மற்றவங்களோட விமர்சனத்தை பற்றிய கவலை உனக்கு தேவையே இல்லை. சில நேரங்களில் உன்னை தாழ்த்தி பேசுபவர்களை அப்படியே விட்டுவிடு. ஏன்னா அவர்களால் செய்ய முடிந்த ஒரே விஷயம் அது மட்டும்தான். உன்னை காயப்படுத்தி வரவிட்டு அமைதியாக விலகிச் சென்றுவிடு. அப்பத்தான் உண்மையான பக்குவ நிலை என்ன என்பதையே தெரிந்து கொள்வாய். அந்த அமைதி, உன்னுடைய மௌனம் சம்மதத்திற்கு மட்டுமல்ல, சிலரை கடந்து செல்லவும் தேவையற்றவர்களை விட்டு விலகவும் சில உண்மைகளை சில இடங்களில் பேசாமல் இருப்பதற்கும் உன் உள்ளிருந்தே உதவி செய்யும் ஒரு உன்னதமான ஆயுதம் என்றுதான் சொல்லணும். உன்னை சார்ந்த எல்லோரும் உன் முருகனின் அருளுடன் எல்லா வளமும் பெற்று வாழ்வதற்கு நான் அருள் புரிவேன் தங்கமே. நீ நினைக்கலாம், நீ என்னிடம் கேட்கலாம், என்ன முருகா சுயநலமாக இருந்து கொண்டு தப்பு பண்ணுகிறவன் எல்லாம் அவர்களுடைய வாழ்க்கை நன்றாக அமைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நான் யாரையும் வெறுக்காமல் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட எனக்கு வாழ்க்கை வறுத்தெடுக்குது என்கிறாய். கவலைப்படாதே தங்கமே, பொறுத்திருந்து பார். யாருக்கு என்ன கிடைக்கும் என்பதை முழுவதுமாக பார். வாழ்க்கையில் இரண்டே இரண்டு விஷயங்களை மறக்கவே மறக்காதே. ஒன்று, மற்றவங்களோட உழைப்பில் வாழக்கூடாது. இன்னொன்று, மற்றவர் சிரிக்கும்படி வாழக்கூடாது. நீ தவறு செய்து இருந்தால், நீ தப்பே செய்து இருந்தாலும் வயதை வித்தியாசமின்றி தயங்காமல் அவர்களிடம் மன்னிப்பு கேள், தப்பு இல்லை. நீ தவறு செய்யவில்லை என்றால் வயது வித்தியாசம் பாராமல் எதிர்த்து நில், அதுவும் தப்பில்லை. ஆனாலும் நீ இந்த இரண்டு இடத்திலும் அமைதி காத்தால் உன்னையே குற்றவாளியாக முடிவு செய்து விடுவார்கள். கவனமாக இரு என்று தான் சொல்கிறேன். ஏன்னா பாம்பின் விஷத்தை விட மனுஷங்களோட வாயில் வரும் வார்த்தைகளுக்குத்தான் விஷம் அதிகம். என்னதான் உனக்கு நீச்சல் தெரிந்தாலும் சாக்கடையில் விழுந்து விட்டால் எழுந்து வர வேண்டுமே தவிர அங்கும் நீச்சல் அடிக்க முடியுமா? கூடாதுதானே. அன்பை மட்டும் கடன் கொடு, அது மட்டும்தான் அதிக வட்டியோடு உனக்கு திரும்ப கிடைக்கும். விழுந்து விட்டால் விலகி ஓடுவதும் எழுந்து விட்டால் விரைந்து வருவதும் தான் இப்போதைய உன்னுடைய உறவுகள். உன்னிடம் உறுதியாக மிஞ்சுவதெல்லாம் அலைகளைப் போல உன்னை தொட்டுச் செல்லும் சில மனுஷங்களோட நினைவுகள் மட்டும்தான். வாழ்க்கை என்பது நீண்ட தூர பயணம், நெடுந்தூர பயணம், கடல் போன்றது. முடிவில்லாமல் நீ நகர்ந்து கொண்டே இருப்ப, எதுவும் உன்னோடு இருப்பதில்லை. யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. உன்னோடு வருபவர்களோ, உன் துணையோ, உன் நட்போ, உன் உறவுகளோ, எல்லோரும் உறவாக வருபவர்களை எல்லாரும் உயிராக நினைப்பது தவறு. எல்லாம் வருவார்கள் போவார்கள், வழிப்போக்கர்கள் என்றுதான் சொல்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில், உன்னுடைய வாழ்க்கையில் உன் துணை நீ மட்டும்தான். நல்லா தெரிஞ்சுக்கோ. யாரையும் நம்பி இருக்காதே. என் செல்வமே, உன் பாதுகாப்பை உறுதி செய்த நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் நிச்சயமாக காப்பேன். என்னை வழிபடும் உன்னையும் உன் இல்லத்தில் ஒவ்வொருவரையும் காப்பேன். நீ இப்போது பாதுகாப்பாக இருக்கிறாய். உன் மனதில் தேவையற்ற பயம் ஏற்பட தேவையே இல்லை.
உன் பிரச்சனைகள் தானாகவே தீர ஆரம்பித்து விட்டது. இப்போது நீயாக எதையும் செய்ய முயற்சித்து கவலை அடைய வேண்டாம். பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் தானாகவே தீரும். என்னுடைய ஆசி உனக்கு உண்டு தங்கமே. யாரை தேடியும் எதை தேடியும் நீ போக வேண்டாம். உனக்கு நான் இருக்கிறேன். இங்கு வாழ்க்கையில் நடக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்குமே ஏதாவது ஒரு அர்த்தம் கற்பித்து கொண்டுதான் வாழ்ந்து வருகிறாய். நீ நினைப்பதுதான் சரி, உன் எண்ணம் தான் முக்கியம். எந்த இரண்டும் தான் உன்னை விலங்கிட்டு வைத்திருக்கிறது. அதைத்தான் முதலில் தூக்கி எறியணும். நல்லவன் கெட்டவன் என்று யாரை பற்றியும் தீர விசாரிக்காமல் நீயாகவே தீர்ப்பு எழுதி மற்றவர்களின் வாழ்க்கையை கொச்சைப்படுத்தக்கூடாது. 1000 கருத்துக்கள் சொல்ல தெரிந்துவிட்டாலே எல்லாம் தெரிந்துவிட்டதாக தப்பு கணக்கு போடக்கூடாது. உன் பழுதான கண்ணாடி வழியை பார்க்காமல் தெளிவாக பார்க்க தயாராக இருந்தால் வாழ்க்கை பயணம் எந்த காயமும் இல்லாமல் இருக்கும். உன் மனதின் படபடப்புகளை நிறுத்தினால்தான் எதன் எதனுடனும் சிக்கிக்கொள்ளாமல் வாழ்க்கையின் உண்மையான பக்குவம் கிடைக்கும். அப்போதுதான் நீ எப்போதும் சந்தோஷமாக வாழலாம். இந்த முருகன் சொல்வது உண்மைதானே? உண்மையென்றால் திரும்பவும் கேட்டுக்கோ. எதிர்பார்த்து கொண்டிருந்தால் எதுவும் கிடைக்காது. எதிர்கொண்டால் மட்டும்தான் உனக்கு எல்லாம் கிடைக்கும். அதுவும் சுலபமாக கிடைக்கும். உன்னிடம் நிறைய திறமை இருக்கிறது. எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் இருந்தால் உன் வாழ்க்கை எப்போதும் மிகச் சிறப்பாக இருக்கும். எதை இழந்தாய் என்பது முக்கியமல்ல, இப்போது என்ன மிச்சம் இருக்கிறது என்பதுதான் முக்கியம். இழந்ததற்கு வருந்த வேண்டுமென்றால் உன் வாழ்க்கையே போதாது. எனவே பயம் இருக்கும் வரை முன்னேற்றத்திற்கு இடமில்லை என்றுதான் சொல்லுகிறேன். நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் நீ நினைத்த அந்த 2 விஷயம் 5/5/25 நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.